ஜெயலலிதா அவர்களும் நடிகர் கமலஹாசனும் சேர்ந்து நடித்த படங்கள் குறித்த பதிவு இது. இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம் அன்பு தங்கை.
அழகிய மங்கை திருமுகம் கண்டு அன்பு நிறை.
இந்த படத்தில் ஒரு நாடகத்தில் கமலஹாசன் புத்தராகவும் அவரை மயக்க வந்து பின்பு அவருக்கு சீடராகும் பெண்ணாக ஜெயலலிதாவும் நடித்திருந்தார்கள்.
கண்டு கொண்டன வேதாந்த ஞானியை ஆடவை.
உன்னை சுற்றும் உலகம் கமலஹாசனும் ஜெயலலிதாவும் நடித்த இரண்டாவது படம். இதில் இவர்கள் இருவரும் அக்கா தம்பியாக வருவார்கள்.
தானாடாட்டாலும் தான் சதையாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரத்த பாசத்துக்காகவாது மனையாள.
நாங்க உன் கூட பிறந்ததுக்காவாது.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.